முதல் உலகப் போரில் உங்களின் பங்களிப்பு பற்றி கூறுக.
முதல் உலகப் போரின் போது நாங்கள் பரப்பிய நோய்கள் மலேரியா மற்றும் டெங்கு. இது பல ஆயிரம் மனிதர்களை பாதித்தது மற்றும் பல உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தியது. மலேரியா என்பது அந்த காலத்தில் மிகுந்த சிக்கலை ஏற்படுத்திய நோயாக இருந்தது. குறிப்பாக மத்திய ஆசியா, மத்திய கிழக்கு மற்றும் ஈரானில் பணியாற்றிய படை வீரர்கள் மலேரியாவால் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். சில புள்ளி விவரங்களின்படி எங்களாலும் பல லட்சக்கணக்கான போர் வீரர்கள் உயிரிழந்துள்ளனர்.
உங்களுக்கு எதிராக முதலில் பயன்படுத்தப்பட்ட மருந்தை பற்றி கூறுக.
DDT என்ற மருந்துதான் எங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட முதல் பெரிய மருந்து. முதலாம் உலகப் போரில் நாங்கள் ஏற்படுத்திய பாதிப்பினால் முதன்மையாக 1940களில் இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இராணுவத்தில் பயன்படுத்தியது. ஆனால் பின்னர் அது பசுமை சூழலுக்கு தீங்கு விளைவிப்பது என்று தெரிய வந்ததால் பல நாடுகளில் 1970களிலிருந்து தடை செய்யப்பட்டுவிட்டது.
உங்களின் மரபணு கோட்பாடு பற்றி கூறுக.
நாங்கள் மரபணுக்கள் வழியாக அடுத்த தலைமுறைக்கு உடல் அமைப்பு, சூழ்நிலை தகுதிகள் மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் போன்றவற்றை கடத்துவோம். நீங்கள் எங்களுக்கு எதிராக பயன்படுத்தும் மருந்துகளுக்கு எங்கள் உடல் எதிர்ப்பு திறனை உருவாக்கும். அவை அடுத்த தலைமுறைக்கு கடத்தி விடுவோம். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும் எங்கள் இனத்தை ஏன் அழிக்க முடியவில்லை என்று.
நீங்கள் செய்யும் மகரந்த சேர்க்கை பற்றி கூறுக.
ஆண் கொசுக்களாகிய நாங்கள் பூக்களில் உள்ள தேனை குடிக்கின்றோம். இதன் மூலமாக மகரந்த சேர்க்கை நடக்கிறது. இதில் தேனீ பட்டாம்பூச்சி அளவுக்கு இல்லை என்றாலும் சிறிய அளவில் எங்களாலும் நடக்கிறது. பெண் கொசுக்களுக்கு குடிக்க ரத்தம் இல்லாத போது அவைகளும் தேனை குடிக்கின்றன. ஆண் கொசுக்களாகிய நாங்கள் இயற்கை பயிர் தொழில் செய்பவர்களுக்கு நண்பர்கள் தான்.
உங்களின் ஆயுட்காலம் மற்றும் உங்கள் முன்னோர்களை பற்றி கூறுங்கள்.
ஆண் கொசுக்களாகிய நாங்கள் 7லிருந்து 10 நாட்கள் வரை உயிருடன் இருப்போம். பெண் கொசுக்கள் 30லிருந்து 40 நாட்கள் வரை உயிருடன் இருக்கும். இதுவே எங்களின் ஆயுட்காலம். எங்களின் குடிகள் 24 கோடி ஆண்டுகளாக பூமியில் வாழ்கின்றது. எங்களின் முன்னோர்கள் டைனோசர் ரத்தத்தையே குடித்தவர்கள். அப்பேற்பட்ட மூத்த குடிகள் நாங்கள்.
உங்களை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை கூறவும்.
மெசொப்பொத்தாமியாவின் பழமையான மண்பலகை எழுத்துக்களில் எங்கள் முன்னோர்களை பற்றி எழுதப்பட்டுள்ளது. என்னவென்றால் கொசுக்கள் உயிரை தொந்தரவு செய்கின்றன என்று எழுதப்பட்டுள்ளது. நாங்கள் பாஸ்போர்ட் இல்லாமலே விமானங்கள், கப்பல்கள், கண்டெய்னர்கள் மூலம் தேசம் கடந்து போய் நோய்களை பரப்புவோம். உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் உலகமே எங்களை கண்டு நடுங்குகிறது.
மரபணு மாற்றப்பட்ட ஆண் கொசுக்களை பற்றி கூறுக.
ஆய்வகத்தில் விஞ்ஞானிகள் ஆண் கொசுக்களின் மரபணுவில் தானாக நிறுத்தும் மரபணு சேர்க்கிறார்கள்.
பிறகு மாற்றி அமைக்கப்பட்ட ஆண் கொசுக்களை அதிக அளவில் வெளியே விடுகிறார்கள். இவை இயல்பான பெண் கொசுக்களுடன் இணையும் போது பிறக்கும் குட்டி கொசுக்கள் வளர்ச்சி அடையாமல் சிறிது நாட்களிலேயே இறந்துவிடும்.
இவ்வளவு கேள்விகளுக்கு பொறுமையாக பதில் அளித்தமைக்கு நன்றிகள். கடைசியாக நீங்கள் ஏதாவது கூற விருப்பப்படுகிறீர்களா?
நன்றிகள் பல. எங்கள் இனத்தை யாராலையும் அழிக்க முடியாது.
நம்மை சுற்றியுள்ள சிறிய உயிரினங்களின் வாழ்க்கையும் அவற்றின் முக்கியத்துவத்தையும் அறிந்து கொள்ளும் வாய்ப்பாக உங்களுக்கு அமைந்திருக்கும். அடுத்து இன்னொரு வித்தியாசமான விருந்தினருடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.